உத்தாலக ஆருணியுடைய இந்த குணசிறப்புக்கு சாந்தோக்கியமே இன்னொரு எடுத்துக்காட்டும் கொடுக்கிறது. மகாஸ்ரோத்ரியர் என்கப்படுகிற விசேஷமான வேத கல்வியில் தேர்ந்த 5 பேர் அவர்கள் ஆத்ம சம்பந்தமாக உத்தாலகரிடம் ஒரு விஷயம் தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். அவர்களை பார்த்தவுடனேயே அவர், இவ்வளவு பெரியவாளுக்கே தெரியாத விஷயம்னா அது நமக்கும் தெரிஞ்சுதான் இருக்காது, அதனாலே எல்லாம் தெரிஞ்ச ராஜா அஸ்வபதி கிட்டே அவளை அழைச்சுண்டு போவோம், தெரியாததை அவ மட்டுமில்லாம நாமும் தெரிஞ்சுப்போம் என்று எளிமையாக கபடமில்லாமல் நினைக்கிறார். அப்படியே எல்லாரும் போய் அடக்கத்தோடு வித்தையிலுள்ள ஆர்வத்தினால் தாங்கள் பிராமண சிரேஷ்டர்களாக இருந்தபோதிலும் சத்திரியரான அஸ்வபதியிடம் உபதேசம் கேட்டுக்கொள்கிறார்கள். எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், வழி சொல்லித் தருகிறவர் தாமே முதலில் சரியாக தெரிந்து கொண்டிருக்கணும். தெரிந்ததாக நினைத்து கொண்டு குருஸ்தானம் கொண்டாடிக் கொள்கிற ஒருவர் தெரிந்து கொள்ளவில்லை என்று ஏற்படும் போது அதை மனசார ஒப்புக்கொண்டு அப்புறமாவது குருஸ்தானத்தில் இருந்து சிஷ்யஸ்தானத்திற்கு கூச்சப்படாமல் இறங்கி வந்து தெரிந்து கொள்ளணும். யார் யார் வாய் கேட்பினும் என்று திருவள்ளுவர் சொன்னார் போல தனக்கு கீழ்ஸ்தானம் என்று நினைக்கிறவரிடமிருந்தும் தெரியாததை ஸ்வீகரித்துக் கொள்ளணும். குரு என்கிறவன் எந்நாளும் எவர்கிட்டேயும் எவரிடமும் சிஷ்யனாகவும் இருக்க தெரிந்து கொள்ளணும். வழிகாட்டுகிறவன் முடிந்த மட்டில் எல்லா வழியுமே தெரிந்தவனாக தன்னை ஆக்கிக் கொள்ளணும். சதாகால வித்தியார்த்தியாக இருக்கணும். அப்படி வழியெல்லாம் வாழ்நாள் பூராவும் தெரிந்து கொண்டு சொல்கிறவனே தேசிகன். வழிகண்டவன்தான் வழிகாட்டவும் முடியும். இங்கே குரு விஷயத்தில் கண்டவன் என்பதை தான் சொல்கிற விஷயத்தை அனுபவபூர்வமாக கண்டுகொண்டவன் என்று அர்த்தம் பண்ணிக்கணும். மேல்நாட்டில் சொல்கிறார்கள், பிரீச்சர் பிரயோஜனமில்லை, டீச்சர் தான் வேண்டும் என்று. பிரீச்சர் என்றால் பிரத்தியாருக்கு பிரகடனப்படுத்துகிறவர், அப்படி பண்ணுவதையே நோக்கமாக கொண்டவர் என்றும், டீச்சர் என்றால் தம்முடைய வாழ்க்கையிலேயே பாடத்தை பின்பற்றி ஒழுகி பிறருக்கும் எடுத்துக் காட்டுகிறவர் என்றும் அவர்கள் டிஸ்டிங்விஷ் செய்கிறார்கள். பிரச்சார என்ற வார்த்தையை வைத்தே பிரீச் ஏற்பட்டது. காட்டுவது என்பதற்கான கிரீக் வார்த்தையின் அடியாக டீச் ஏற்பட்டது என்கிறார்கள். காட்டுவது என்றால் வழிகாட்டுவதுதான். தாமே பிரத்யக்ஷ உதாரணமாக இருந்து காட்டுவதும் தான். அப்படி இருக்கும்போது குரு வழிகாட்டியாக மாத்திரமில்லாமல் அவரே வழியாகி விடுகிறார். வழி கொண்டு போய் முடிவாக நிறுத்தும் குறிக்கோளும் ஆகிவிடுகிறார். வே அண்ட் the கோல் என்று பைபிள் சொல்வது. தேசிகன் விஷயமாக இத்தனையும். புரோகிதர். குருவுக்கு உள்ள அநேக பெயர்களில் புரோகிதர் பாக்கி இருக்கிறது. அநேக சம்ஸ்கிருத வார்த்தைகளில் சம்யுக்தாட்சரம் என்ற கூட்டெழுத்துக்கள் வரும்.
உதாரணமாக சுக்லாம்பரதரம் என்பதில் கிளா என்பது ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிர்மெய் எழுத்தும் ஒன்றாக கூடிய எழுத்து. தமிழில் அப்படிப்பட்ட கூட்டெழுத்துக்களும் பேசிக்காக கூட்டு ஒலிகளுமே கிடையாது. அதனால் சுக்லம் என்பதை தமிழில் சுக்கிலம் என்றுதான் எழுதுவார்கள். தமிழில் இக் முதலிய மெய்யெழுத்துக்கள் அதே வர்க்கத்தை இந்த உதாரணத்தில் கா என்பதை சேர்ந்த உயிர் மெய்யுடன் தான் சேரும். அதனால்தான் சுக்கில, பச்சை, மைத்துன, அப்பா, அம்மா என்பது மாதிரியான கூட்டு ஒலிகளே தமிழில் உண்டு. கிருஷ்ணர் என்று ஆரம்பத்திலேயே மெய்யெழுத்து தமிழில் வராததாகையால் அதை கிருஷ்ண என்பது. தமிழ் புலவர்கள் ஷ்ணாவும் தமிழில் வராது என்பதால் கிருட்டின என்றே சொல்வார்கள், எழுதுவார்கள். அதே ரீதியில் புரோக்ஷணம் என்பதை தமிழில் புரோட்சணம் என்றே எழுதுவார்கள். இச்சு ச என்ற சமஸ்கிருதத்தை க்ஷாவை சொல்வது கூட சரியில்லை என்று நினைக்கும் புலவர்கள் புரோக்கணம் என்றே சொல்வார்கள். எதற்கு இத்தனை பேச்சு வந்திருக்கிறது என்றால், புரோகிதர் என்பதிலும் ஆரம்பம் புரோகிதர் தானே. தலைகீழ் பாடமாக இங்கே பல பேர் ஒரு தப்பு பண்ணுகிறார்கள். என்ன தப்பு என்றால், புரோக்ஷணம் மாதிரியாக இதுவும் மூலத்தில் புரோகிதர் என்று வார்த்தை என்றும் அதையே தமிழ் வழக்கில் புரோகிதர் ஆகியிருக்கிறது என்றும் நினைக்கிறார்கள். இலக்கணமாக எழுதுவது மாதிரி பேச்சு வழக்கில் பண்ணுவது இல்லை. ஆகையால் பேசும்போது புரோகிதர் என்றே சொல்கிறார்கள். அது தப்பு. மூலமான சம்ஸ்கிருதத்திலேயே அது புரோகிதர்தான், புரோகிதர் இல்லை. புரா என்றால் முன்னால், புராணம் என்றால் முற்காலத்தில் நடந்தது, புரோஹித என்றால் முன்னால் ஹிதம். ஒருத்தனுக்கு எது ஹிதமோ அதை முன்கூட்டியே சொல்பவர்தான் புரோகிதர். ஹிதம் என்றால் நல்லது. அது நல்லதாக இருப்பதோடு மாத்திரமில்லாமல் மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். சாதாரணமாக நமக்கு எதெது நல்லதோ அதெல்லாம் தான் மனசுக்கு பிடிக்காததாக இருப்பது. அப்படித்தான் உபனிஷத்தே வித்தியாசப்படுத்தி நல்லதை ஸ்ரேயஸ் என்றும் மனசுக்கு பிடித்ததை பிரியமானதை பிரேயஸ் என்றும் சொல்கிறது. நல்லதையே மனசுக்கும் பிடித்த மாதிரியான முறையில் செய்வதும் சொல்வதும் தான் ஹிதம். ஒரு கட்டி கிழங்கு வைத்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறது. மேலே சரியான சூட்டில் ஜலம் விட்டால், ஒத்தடம் கொடுத்தால் கஷ்டம் அப்போதைக்காவது ஓடிப்போகிறது. எதம்மா இருக்கு என்கிறோம். அந்த எதம் என்பது ஹிதம்தான். பாபம் நம்மை சம்சாரத்தில் கட்டி போட்டு கஷ்டப்படுத்துகிறது. இதுவும் ஒரு கட்டி. பாபம் தீர புண்ணியம் பண்ண வேண்டும். அந்த புண்ணியம் சாதாரணமாக நமக்கு எரிச்சல் தரும் மருந்தாகவே இருக்கும். அப்படியில்லாமல் அதையும் சௌக்கியம் தரும் ஒத்தடமாக்கி கொடுப்பவர்தான் நமக்கு ஹிதம் செய்கிற ஹிதமாக இருக்கும் குரு. சத்தியம் நல்லது, ஆனால் அது அநேகமாக மனசுக்கு பிடிக்காது. சத்தியத்தையும் ஹிதமாகச் சொல்லி பிடிக்கிற மாதிரி பண்ணும் சத்தியம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத் என்று மனு சொல்கிறார். திருவள்ளுவரும் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். தீமை இல்லாத, அதாவது ஹிதமாக.
ஹிதோபதேசம் என்று ஒரு புஸ்தகம், பஞ்சதந்திர கதைகள் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். நீதி உபதேசம் என்றால் சாதாரணமாக யாருக்குமே அது ரஞ்சகமாக இருக்காது. ஆனால் குழந்தைகளுக்கும் கூட நீதி போதனை பிடிக்கும்படியாக கதாரூபத்தில் மிருக பட்சிகளை கூட பாத்திரங்களாக வைத்து பகு சுவாரஸ்யமாக விஷ்ணு சர்மா என்கிறவர் ஒரு புஸ்தகம் எழுதினார். அதற்கு பேர்தான் பஞ்சதந்திரம். 5 முக்கியமான டாபிக்குகளாக பிரித்து எழுதியதால் அப்படி பேர். அது கிறிஸ்து சகாப்த ஆரம்ப நூற்றாண்டுகளில் எழுதியது என்று வெள்ளைக்காரர்களே சொல்கிறார்கள். அதை பேஸ் பண்ணி இன்னமும் கூட நைஸ் பண்ணி பல நீதி கதைகளாக சிறுவயசு மாணவர்களும் ஆசையாக படிக்கிற விதத்தில் நாராயணர் என்ற வங்காளியர் 800 வருஷத்துக்கு முன் எழுதினதுதான் ஹிதோபதேசம். மிடில் ஸ்கூல் என்கிற நடுநிலை பள்ளிக்கூட கட்டத்தில் சம்ஸ்கிருத மாணவர்களுக்கு ஹிதோபதேசத்தில் இருந்து பாடங்களும், ஹைஸ்கூல் வகுப்பு மாணவர்களுக்கு மூல பஞ்சதந்திரத்தில் இருந்து பாடங்களும் வைப்பதாக முன்னெல்லாம் நடந்து வந்தது. சுதந்திர இந்தியாவில் கலாச்சார குழிபறிப்பு. முன்னெல்லாம் என்றால் நம்முடைய கலாச்சாரத்திற்கு நன்றாக குழிபறித்த வெள்ளைக்காரர்களின் காலத்தில் அவர்களுக்கும் மனசாட்சி உறுத்தி அங்கங்கே சில நல்லதும் பண்ணியதில் இப்படியொன்று பாடத்திட்டத்தில் சேர்த்திருந்தார்கள். சுதந்திரம் என்பதாக நமக்கு வந்து தேச கலாச்சாரம் விருத்தி செய்யப்படுவதாக சொல்லப்படும் தற்காலத்திலோ அங்கங்கே உள்ள சின்ன மாறுபாடுகளை ஊதி பெருசு பண்ணி பிரதேச கலாச்சாரம் என்று தாங்களாகவே சிருஷ்டி செய்திருக்கும் ஒரு குறுகின ஏற்பாட்டால் தேசம் முழுவதற்குமே ஏற்பட்ட கலாச்சாரத்தை அமுக்கி போட வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் நிகர விளைவாக கலாச்சார குழிப்பறிப்பில் நம்மவர்களே வெள்ளைக்காரனை விட ஆழ குழி தோண்டி அவனையே நல்லவனாக்கியிருக்கிறார்கள். கடைசியில் நடைமுறை பார்த்தால் இந்த தேசம் முழுவதற்குமான கலாச்சாரமோ இட்டுக்கட்டி உண்டாக்கியுள்ள பிரதேச கலாச்சாரமோ எதுவும் ஜனங்களின் வாழ்முறையில் வராமல் அது வெள்ளைக்கார மோஸ்தரியிலேதான் முன்னை விட வேகமாக ஆழமாக இறங்கிக் கொண்டிருக்கிறது. தேச கலாச்சாரத்திற்கு பதில் பிரதேச கலாச்சாரம் என்பதில் ஒரு அங்கமாக இந்த தமிழ்நாட்டில் சம்ஸ்கிருத கல்வியின் மென்னியை திருகியிருப்பதில் வெள்ளைக்காரன் பண்ணியிருந்த கொஞ்ச நஞ்சம் நல்லதும் போய்விட்டது. அவன் கொஞ்சம் பறித்து விட்டிருந்த குழியை இப்போது அதாகதமாக தோண்டியிருக்கிறது. சிரேயசான நீதி போதனையை பிரேயசாகவும் ரஞ்சகமாகவும் ஆக்கித் தருவது ஹிதோபதேசம் என்று சொல்ல வந்தேன். வித்யா குருவும் தீக்ஷா குருவும். வருங்காலத்திற்கு எது ஹிதமோ அதற்கு முன்கூட்டியே வழி சொல்லித் தருகிறவர் தானே குரு. அதனால் அவர் புரோகிதர் ஆகிறார். 8 வயசில் பிரம்மச்சாரியாகி குருகுலம் சேர்ந்துவிட்ட சிஷ்யனுக்கு பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் அவன் எப்படி ஒழுக வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதோடு மாத்திரம் அவர் முடிந்து விடுவதில்லை.
பிற்பாடு வாழ்நாள் முழுவதற்குமேயான எல்லா விஷயங்களும் உபதேசிக்கிறார். இவரை வித்யா குரு என்பார்கள். எல்லா வித்யைகளும், அதாவது கல்வியின் பல துறைகளையும் போதிக்கிறவர் இவர். ஆனாலும் ஆத்ம வித்யையை மாத்திரம் காரிய ரூபத்தில் உடனே ஏற்று அனுஷ்டிக்கச் செய்கிற அளவுக்கு போதிக்க மாட்டார். அதிலும் அறிவை வளர்த்து கொடுத்து அதன் லட்சியத்தில் ஒரு பிடிமானத்தையும் உண்டாக்கி தருவாரானாலும் அதை நடைமுறையில் ஏற்றுச் செய்வதற்கு சந்நியாச பக்குவம் அவசியம் என்பதால் முதல் ஆசிரமத்தில் பிரம்மச்சரியத்தில் இருக்கும் சிஷ்யனை அவர் இரண்டாம் ஆசிரமத்திற்கு கிரகஸ்தாசிரமத்துக்குத்தான் அனுப்பி வைப்பார். நாலாம் ஆசிரமத்திற்கு சந்நியாசத்திற்கு அல்ல. பிற்பாடு அந்த ஆசிரமம் கொடுத்து ஆத்ம வித்யை பிரம்ம வித்யா எனப்படுவதை மட்டுமே போதிப்பவர் தீக்ஷா குரு என்பது. தெய்வங்களையும் குறித்து ஜபிப்பதற்காகவும் இருக்கும் பலவிதமான மந்திரங்களில் ஒன்றை உபதேசிக்கிறவரையும் தீக்ஷா குரு என்று சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது. எந்த குருவானாலும் வருமுன் காப்பது என்கிறபடி சிஷ்யாள் தப்பு பண்ணாதபடி முன்னதாகவே ஜாக்கிரதை பண்ணி அவர் உபகரிப்பார். அதனால் புரோஹிதர் என்று பேர். ஜாக்கிரதை பண்ணி என்னும் போது கொஞ்சம் மிரட்டி உருட்டி எச்சரிக்கை பண்ணுவதாக துவனிக்கலாம். அவர் அப்படி மிரட்டல் உருட்டல் பக்கம் போகாதவர். பக்குவமாக பதமாக சொல்கிற ஹிதர். ஏற்கனவே வந்துவிட்ட கட்டிக்கு வைத்தியம் பண்ணுவதோடு இனி மேலும் பாபம் சேராமல் இருக்கவும் பிரிவென்டிவ் மெடிசின், பின்னர் நேரக்கூடிய நோய்க்கு தடுப்பு மருந்து கொடுக்கும் புரோஹிதராக குரு இருக்கிறார். குருவின் பயங்கர பொறுப்பு. புரோஹிதருக்கும் குருவுக்கும் வித்தியாசம் காட்டினார் போலவும் ஒரு சாஸ்திர வசனம் இருக்கிறது. ராஜாணம் ராஷ்டிரஜம் பாபம் ராஜ பாபம் புரோஹிதம் பர்த்தாரம் ஸ்திரீகிருதம் பாபம் சிஷ்ய பாபம் குரும் விரஜேத். சாதாரணமாக நினைப்பது ராஜா ஜனங்களை ஆட்டி படைப்பவன், அவனையும் ஆட்டி படைப்பவர் ராஜகுரு. பதி என்கிறவன் பெண்டாட்டியை ஆட்டி படைப்பவன், குரு என்பவர் சிஷ்யனை ஆட்டி படைக்கிறவர் என்று. ஆனால் நம்முடைய தர்மசாஸ்திரங்களில் அந்த 4 பேருக்கும் அவர்கள் யார் யாரை ஆட்டி படைப்பதாக தோன்றுகிறதோ அந்த 4 பேரை நல்வழிப்படுத்தியேயாக வேண்டிய பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறது. ராஜா பிரஜைகளை நல்வழிப்படுத்தணும், ராஜகுரு அந்த ராஜாவையே நல்வழிப்படுத்தணும், அகமுடையான்மார்கள் பெண்டாட்டிமார்களை நல்வழிப்படுத்தணும், குரு என்று இருப்பவர் சிஷ்யாளை நல்வழிப்படுத்தணும். இப்படி அவர்கள் கட்டாய பொறுப்பு ஏற்க வேண்டும். பயங்கரமான பொறுப்பாகவே கொடுத்திருக்கிறது. என்ன பயங்கரம் என்றால், அப்படி அவர்கள் நல்வழிப்படுத்த தவறினால் அந்த பிரஜைகளும் ராஜாவும் பெண்டாட்டியும் சிஷ்யர்களும் பண்ணுகிற பாபம் முறையே அந்த ராஜாவையும் ராஜகுருவையும் அகமுடையானையும் குருவையுமே சேரும். இப்படி ஒரு பெரிய பொறுப்பு ஏற்பதால்தான் அந்த 4 பேருக்கும் அவர்கள் பொறுப்பில் உள்ள 4 பேரை அடங்கி நடக்கும்படி சொல்லியிருப்பது.
புரோகிதரும் குருவும். அந்த தர்ம வியவஸ்தையை இங்கே சொல்ல காரணம், குறிப்பிட்ட ஸ்லோகத்தில் ராஜாவின் புரோகிதர் சிஷ்யனின் குரு என்பதாக புரோகிதரை குருவையும் வெவ்வேறு ஆசாமிகளாக சொல்லியிருப்பதுதான். ராஜபாபம் புரோகிதம், சிஷ்ய பாபம் குரும். அப்படியானால் குரு வேறே புரோகிதர் வேறேயா? குரு என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்வது இங்கே மாத்திரமில்லை, பொதுவாகவே அநேக இடங்களில் சொல்வது பால்யத்தில் உபநயனம் ஆனதும் எவரிடம் போய் ஒருத்தன் குருகுலவாசம் செய்து படிப்பானோ அவரைத்தான். அவர் கிரகஸ்தரே என்றாலும் ரொம்ப பூர்வ காலங்களில் அவர் காட்டில் இருந்து கொண்டிருந்தார். நாட்டில் இருந்து சிஷ்யர்கள் அங்கே போய் கூட வாசம் பண்ணி வித்யாபியாசம் செய்தார்கள். அதற்கப்புறம் அவர் காட்டில் இல்லாவிட்டாலும் சிஷ்யர்களாக வந்தவர்களின் வீடுகளோடு சம்பந்தப்படாமல் ஒதுங்கி தனியாக குருகுலம் வைத்துக் கொண்டு பாடம் கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்தார். வெளியூரில் இருந்தும் பசங்கள் அவரிடம் வந்து படிப்பார்கள். படிப்பானதும் காட்டு குருகுலம் நாட்டு குருகுலம் எதுவானாலும் அதை விட்டுவிட்டு சிஷ்யர்கள் அகத்திற்குப் போய் கல்யாணம் கார்த்தி செய்து கொண்டு கிரகஸ்தாசிரம கர்மாக்களை செய்ய ஆரம்பிப்பார்கள். அப்போது அவற்றை அவர்களுக்கு செய்விக்க வேறே புது குருமார் வேணும்தானே. அப்படி ஏற்பட்ட இரண்டாவது குருவுக்குத்தான் ஜென்ரலாக புரோகிதர் என்றே தனிப்பெயர் கொடுத்து வைத்தது. பொது ஜனங்களாக உள்ள கிரகஸ்தர்கள் பல பேருக்கு ஒருவரே புரோகிதராக இருப்பார். ஆனால் ராஜாவுக்கு தனியாக ஒருவர் அப்படி இருப்பார். ராஜாவும் பால்ய திசையில் காட்டிலேயோ நாட்டிலேயோ ஒதுக்குப்புறத்திலேயோ இருந்த குருவிடம் போய்த்தான் வித்யாபியாசம் பண்ணி திரும்பியிருப்பான். ராஜாவான அப்புறம் கூட அவனுக்கு உள்ள வசதியினால் அவரை அவ்வப்போது அன்றன்றும் கூட ரதம் அனுப்பி வரவழைத்து அட்வைஸ் கேட்டுக்கொள்வான். ராமாயணத்தில் வசிஷ்டரை அயோத்தி ராஜசதசில் அடிக்கடி பார்க்கிறோமோ இல்லையா? ராஜா அரண்மனையில் தனக்கென்றே தனியாக வேறே ஒரு புரோகிதர் வைத்துக் கொள்வதாகவும் நிறைய இருந்திருக்கிறது. இப்படி நாட்டிலேயே இருந்து கொண்டு வயசுக்கு வந்துவிட்ட ராஜாவுக்கு அட்வைஸ் பண்ணுபவரைத்தான் ஸ்லோகத்தில் புரோகிதர் என்றும் மற்ற குருமார்கள் எல்லாம் குரு என்றும் வித்தியாசப்படுத்தி சொல்லியிருக்கிறது. ஆகக்கூடி புரோகிதரும் குருதான். குரு செய்வதான நல்வழிகாட்டும் கடமையைச் செய்பவர்தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் குறிப்பிட்ட காரியத்திற்காக ஏற்பட்டவர். ஒருத்தனுக்கு வருங்கால ஹிதத்தை முன்னதாக எடுத்துச் சொல்பவர் புரோகிதர் என்று நிர்வச்சனம் பத இலக்கணம். அப்படி சொல்வதையே அவன் மனசுக்கும் பிடித்தமான முறையில் ஹிதமாகச் சொல்கிறவர் என்றும் சேர்த்து கொள்ளலாம். தற்காலத்தில் நாம் வித்யாபியாசத்திற்கு புரோகிதரிடம் போவது இல்லை. இப்போது நமக்கு தெரிந்த புரோகிதர் பண்ணி வைக்கிற வாத்தியார்தான். ஆதி நாளில் குருகுலத்தில் படிப்பு முடிந்து வந்து விவாகம் பண்ணி கொண்டவனுக்கும் வேதகர்மாக்கள் சின்ன இஷ்டிகளில் இருந்து பெரிய யாகங்கள் வரையிலானவை சொல்லிக் கொடுத்து பண்ணி வைப்பதற்கு ஒரு குரு இருக்கத்தான் செய்தார்.
இப்போது எல்லாம் தேய்ந்து கல்யாணம், அபரகாரியம், ஆவணியாவட்டம், பூணூல் கல்யாணம் இப்படி சிலது பண்ணுவிக்க ஒருத்தரை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இவர்தான் இப்போது கொஞ்சத்தில் கொஞ்சம் நமக்கு குருஸ்தானம். அந்தந்த சடங்காவது நாம் ஆச்சாரிய முகமாக பண்ணுவதற்கு அவர்தான் இருப்பதால் அந்த ஸ்தானம்.